காஷ்மீர் ஹனி வாங்க இனி காஷ்மீர் போகணுமா? இல்ல, அதான் நம்ம லைன் காஷ்மீர் ஹனி இருக்கே. அசல் தேன் அசந்தேன்.
ஆளுநர் RN Ravi இன்னும் RSS பிரமுகரான கோட்சேவின் பார்வையிலேயே இருப்பதாக தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு விமர்சித்துள்ளார். நெல்லை மாவட்டம் ராதாபுரம் கால்வாயில் ஆண்டுதோறும் ஜூன் 15ஆம் தேதி தண்ணீர் திறப்பது வழக்கம். ஆனால் கடந்த ஆண்டு பெய்த பெருவெள்ளத்தின் காரணமாக தோவாளை கால்வாயில் உடைப்பு ஏற்பட்டதினால் அவை சரி செய்யப்பட்டு இன்று தோவாளை கால்வாய் நிலப்பாறை என்ற இடத்தில் ராதாபுரம் கால்வாய்க்கு தண்ணீர் திறந்து விடப்பட்டது. இதில் தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு கலந்து கொண்டு கால்வாயில் இருந்து தண்ணீரை திறந்து வைத்தார். தினமும் 150 கன அடி வீதம் 138 நாட்களுக்கு தண்ணீர் திறந்துவிட அரசாணை வெளியிட்டு தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் ராதாபுரம் தாலுகாவில் உள்ள 52 குளங்கள் மூலம் 17,000 ஏக்கர் விவசாய நில பாசன வசதி பெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு, தமிழக ஆளுநர் ரவி இன்னும் RSS பிரமுகரான கோட்சேவின் பார்வையிலேயே இருப்பதாகவும், எனவே இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிராக பேசுவதை அவர் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
இவ்வளவு கொடுமைகளும் இந்த 10% ஆட்களால் தான் இவ்வளவு கொடுமைப்படுத்தப்பட்டோம். அதனால்தான் தீண்டாமைங்கிறத இந்திய அரசியல் சட்டம் 17 வந்தது. ஆகவே 15 17 மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் படித்து தெரிந்திருந்தால் மிக நன்றாக இருக்கும். மிகப்பெரிய தியாகம் செய்த மகாத்மா நம்முடைய தந்தை, இந்தியாவில் உள்ள அனைவருக்கும் தந்தை. அவரை யார் என்ன செய்தா? இதே RSS அவருக்கு பயிற்சி கொடுத்து RSSலேருந்து ஒரு வருஷத்துக்கு முன்னால் வெளியே அனுப்பி மகாத்மா காந்தியை சுட்டு கொன்றார் கோட்சே. ஆக கோட்சே வழி ஒன்று இருக்கின்றது. இந்திய மக்கள் அனைவரும் மகாத்மா காந்தி வழியில் இருக்கின்றோம். கோட்சே வழியையும் நம்முடைய மாண்புமிகு ஆளுநர் போன்று ஒரு சிலர் பின்பற்றுகின்றார்கள். அதனால்தான் அவருடைய பார்வையில் இந்திய அரசியலமைப்புக்கு எதிரான கருத்துக்கள் அவர் வருது. எல்லா தலைவர்களுமே கண்டிக்கிறாங்க. இன்னும் மாண்புமிகு மத்திய அரசு வேடிக்கை பார்ப்பது வேதனையாக இருக்கின்றது.